இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில இன்னைக்கு சென்னையில பேரணி நடந்திருக்கிறது. அந்த பேரணியை தான் டிஜிபி அலுவலகத்திலிருந்து போர் நினைவு சின்னம் வரைக்கும் அந்த பேரணி நடப்பதாக அறிவித்திருந்தார். அந்த பேரணியில பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே அதற்கு அழைப்பும் விடுத்திருந்தார். அப்போ அவருடைய செய்தியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்திய ராணுவத்திற்கு நமது ஒன்றுபட்ட ஒற்றுமையும் ஆதரவையும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தருணம் இது, அதற்காகத்தான் இந்த பேரணி அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் திருமாவளவன் கூட அதில் கலந்து கொள்ள போவதாக சொல்லியிருந்தார். அது அவர் வந்து போர் வந்து இதற்கு தீர்வல்ல அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தை பிச்சு நான் அதில் கலந்து கொள்ள போறேன், ஆனா அதே நேரத்துல இராணுவத்துக்கு நம்மளுடைய இதை தெரிவித்துக்காக அதில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு அவரும் இதில் சொல்லியிருந்தார்.
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும். தமிழக முதல்வர் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை எடுத்து அறிவிச்சிருக்கிறது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இதே மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெங்காலில் கூட மம்தா பானர்ஜி கூட இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஆஹ் உமர் அப்துல்லா கூட இதை மாதிரி வெளியிட்டிருந்தாங்க.
காங்கிரஸ்
காங்கிரஸ் கட்சியும் பண்ணியிருந்தாங்க. அப்ப இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் இதில் இராணுவத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது என்பது உண்மைக்குமே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். முதல்வர் அவர்களுக்கு உண்மைக்குமே நம்ம இதற்கான பாராட்டை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து ஓப்பனா இப்படி அறிவிச்சு நான் ஒன்று பண்ண போறேன் அப்படிங்கக்கூடியது மக்களின் உணர்வுகளை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதனால அதை பாராட்ட வேண்டிய விஷயம். அதே நேரத்துல நமக்கு இது என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆதரவு, ஒரு நிலைப்பாடு அவர் எதிர் எடுப்பது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டும் முயற்சியோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோணல் ஒரு பக்கம் நமக்கு ஏற்படுது. ஏன்னா இப்ப இதுல கூட திருமாவளவன் அதுல கலந்து கொள்ள போகிறேன், ஆனால் நான் அங்க போய் கூட வந்து போர் தீர்வாகாதுன்னு பேச போறேன் அப்படின்னு அவர் அதுல சொல்லி இருக்கிறார். அப்போ போர் தீர்வாகாது அப்படின்னு சொன்னானே நீங்க அப்புறம் இராணுவத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்க போறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, முதல்வர் அவர்கள் இதை அழைப்பு விடுத்ததுங்கக்கூடியது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நான் அதை முதல்லயே நான் சொல்லிட்டேன். அதே நேரத்தில் முதல்வர் அதை செய்வதற்கு முன் இன்னொரு விஷயத்தை செய்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இராணுவத்துக்கு எதிராகவும் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுல பலர் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பதிவிட்டு வருகிறார்கள்.
ஆமா, குறிப்பாக சொல்லணும்னா நெல்லை அப்துல் அஜீஸ் அப்படிங்கிறவர் போட்டிருக்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, இந்த தே இது வந்து தேர்தலுக்கான ஒரு போர் அப்படிங்கிறத அப்படிங்கிற கணக்குல எழுதியிருக்காரு.
ம் ம்
அதே போல முருகன் கண்ணன் எந்த விசிகா கட்சியினுடைய திருமாவளவன் இன்னைக்கு போகிறாரோ அதனுடைய, ஆனா அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க அந்த முருகன் கண்ணா அப்படிங்கிறவர் மேல. அவர் வந்து இந்த போரை பத்தி அதாவது இழிவுபடுத்தி இராணுவத்தையும் இழிவுபடுத்தி விதமாக அவர் வந்து மத அரசியல் இது அப்படின்னு எல்லாம் குறிப்பிட்டு அமித்ஷாவை வந்து மணிப்பூருக்கு போகல, ஆனா இங்கே உடனே ஓடுகிறார் மத அரசியல் செய்ய அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டிருக்காரு. அதே போல தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஜைனுல் அப்தீன் அவரும் அதே போல வந்து ஒரு போஸ்டை போட்டிருக்காரு, இது மத அரசியல் அப்படி என்பது போல.
அப்ப இவங்கெல்லாம் ஏன் ஒரு ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யலை? உண்மைக்குமே இவர் வந்து இராணுவத்தையும் இந்த போர்ல இந்தியாவுக்கு எதிராகவும் இவங்க பதிவிடுறவங்களை கைது செய்ததுக்கு அப்புறம் இவர் அதுல போய் கலந்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொன்னா நம்ம வந்து நியாயம்தான் ஐயா. முதல்வர் உண்மைக்குமே அந்த முழுமையாக இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இராணுவத்துக்குள்ள இந்த நடவடிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி உள்ள ஆட்களை இந்த மாதிரி ப பரவ விட்டுப்புட்டு அவங்கள வந்து இவருக்கு போன வழக்கு தான் பதிவு செய்யப்பட்டது, கைது செய்யப்பட்டதாக எனக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன்.
தெரியல கல் ஆமா.
அது என்னங்கிற விவரம் இன்னும் வரல. பாக்கி ஆளுகள் இதுவரை ஏன் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி எழுகிறது. ஸோ இதை ஏன் வந்து தமிழக அரசு செய்யவில்லை? அப்போ வந்து நீங்க வந்து இன்னைக்கு அதுல போய் கலந்துக்கிறதுங்கக்கூடியது வந்து நாளைக்கு இந்த இப்போ வந்து பாகிஸ்தானில் உள்ளதெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணியாச்சு, பன்னெண்டாம் தேதிக்குள்ள ஏதாவது வயலேஷன் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா திருப்பி நம்ம அடிப்போம், பாகிஸ்தானை வந்து டெசிமேட் பண்ண போறோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படி உக்ரைன் மீட்பு பணிக்கு ஸ்டிக்கர் ஒட்டினாங்களோ அந்த மாதிரி இப்போ இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக இந்த பேரணி நடத்தப்படுகிறதாங்கிற கேள்வி நமக்கு வருதா வரலையா?
நிச்சயமாக.
அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இது முதல்வர் கவனத்துக்கு இது வராமல் இருந்திருந்தால், கவனத்துக்கு வந்திருந்து இவர் இவர்களுக்கு கைது செய்யணும் உள்ள உள்துறை அவர்கையில தான் இருக்கும். அவர் கவனத்துக்கு வந்திருந்து இந்த கைது நடவடிக்கை என்பது நடக்கவில்லை என்றால் இது வந்து ஒரு ஸ்டிக்கர். இது ரெண்டாவது என்னன்னா, மக்களோட சென்டிமெண்ட்டை ஓட்டாக்குறதுக்கு இவங்க அரசியல் பண்றாங்கன்னு அர்த்தம். ஆனால் உண்மைக்குமே முதல்வர் வந்து இதுல சீரியஸாக இருந்திருந்தார் இந்த மாதிரி பதிவிட்டவர்கள் அனைவரும் இன்று கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்த நடவடிக்கையை முதல்வர் எடுக்கிறாரா என்பதை பொறுத்து தான் இந்த பேரணி என்பது நாட்டுக்காக நடத்தப்பட்டதா ஓட்டுக்காக நடத்தப்பட்டதா என்பதை பத்தி நம்ம முடிவு செய்ய முடியும்.